மக்களே, வட்டச் செயலாளராக இருக்கக்கூட தகுதி இல்லாதவர் annamalai, செல்வ பெருந்தகை விமர்சனம். ஒரு வட்டச் செயலாளராக இருப்பதற்கு கூட annamalai தகுதி இல்லாதவர் என்றும் அவரை எப் எப்படி தமிழ்நாடு பாஜக தலைவராக நியமித்தார்கள் என்று தெரியவில்லை என்றும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்தார். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாஜக தமிழக மக்களால் புறக்கணிக்கப்பட்டாலும் தொடர்ந்து annamalai வெறுப்பு அரசியலை செய்து வருகிறார் என்று தெரிவித்தார். எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள். இவரைப் போல் யாரிடமும் வெறுப்பும் திமிரும் ஆணவமும் இல்லை என்று அவர் கூறினார். முதல்வர் மு க ஸ்டாலின் வெளிநாடு பயணம் குறித்து கேள்வி எழுப்பும் annamalai, பிரதமர் மோடியின் வெளிநாடு சுற்றுப்பயணம் குறித்து அப்போது மேற்கொள்ளப்பட்ட புத்துண புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் குறித்து வேலை வாய்ப்புகள் குறித்தும் பேச தயாராக என்று கேள்வி எழுப்பினார். ஒரு வட்டச் செயலாளராக இருப்பதற்கு கூட annamalai தகுதி இல்லாதவர் என்றும் அவரை எப்படி த தமிழ்நாடு பாஜக தலைவராக நியமித்தார்கள் என்று தெரியவில்லை என்றும் செல்வ பெருந்தகை விமர்சித்தார். annamalai தமிழ்நாட்டிற்கு தமிழக மக்களுக்கும் துரோகம் செய்வதை நிறுத்த வேண்டும் என்று அவர் கூறினார். மக்களவையில் எதிரொலித்த அக்னி வீரர் திட்டம், பணக்காரர்களுக்கு மட்டுமே நீட் தேர்வு விளாசிய ராகுல் காந்தி, தமிழனாக இருந்தாலும் காவிரி பிரச்சனையில் கன்னட மக்களுக்கு தான் உதவி செய்வேன் என்று கூறியுள்ளார். இதற்கான ஆதாரம் எங்களிடம் உள்ளது. இது வெளியிட்டால் அரசியலில் இருந்து அவர் வெளியேறி விடுவாரா என்று செல்வ பெருந்தகை கேள்வி எழுப்பியுள்ளார். Thank you.